சோஃபியா என்ற அடுத்த கப்பலையும் அமெரிக்கா சிறைப்பிடிப்பு. உலக நாடுகளில் பெரும் போர் பதற்றம். வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் அபாயகர போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன என கூறி அந்நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை ட்ரம்ப் அரசு கைது செய்தது. நிக்கோலஸ் மதுரோவும் அவருடைய மனைவி சிலியா புளோரஸும் அமெரிக்க இராணுவ வீரர்களால் கைது செய்யப்பட்டு வெனிசுலாவிலிருந்து சில நாட்களுக்கு முன் நாடு கடத்தப்பட்டனர். கடல் வழியாக போதைப் பொருட்கள் கடத்தி வரும் கும்பல் மீது தாக்குதலை நடத்தவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் ட்ரம்ப் அரசு உத்தரவு பிறப்பித்து இருந்தது. இந்நிலையில் போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு உதவியாக செயல்படும் எண்ணெய் கப்பல்களையும் அமெரிக்கா தொடர்ந்து கண்காணித்து அவற்றை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தது. இதன்படி கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவின் மரைனிரா என பெயரிடப்பட்ட எண்ணெய் கப்பலை வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியில் வைத்து அமெரிக்க படையினர் சமீபத்தில் சிறைப்பிடித்துக் கொண்டு சென்றனர். முதலில் பெல்லாவன் என்ற பெயருடன் சென்ற அந்த கப்பல் அமெரிக்காவின் கண்காணிப்பிலிருந்து தப்புவதற்காக ரஷ்ய கொடியுடன் பெயரை மரைனிரா என மாற்றியும் சென்றது. எனினும் தொடர்ந்து அதனை கண்காணித்தபடியே சில நாட்களாக பின்தொடர்ந்து சென்று பின்னர் அதனை அமெரிக்கா சிறைப்பிடித்தது. இதேபோன்று சோஃபியா என்ற கப்பலும் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒலினா என பெயரிடப்பட்ட மற்றொரு எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை, கடற்படை உள்ளிட்ட படைகள் இணைந்து இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இது பற்றி அமெரிக்காவின் தெற்கு பிராந்தியத்திற்கான பாதுகாப்பு படை நேற்றிரவு வெளியிட்ட செய்தியில், எங்களுடைய படைகள் கூட்டாக இணைந்து மேற்கத்திய பகுதியில் நடந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து முடக்கி வைக்கிறோம். குற்றவாளிகளுக்கு எந்தவித அடைக்கலமும் கிடையாது என தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் கடற்படையைச் சேர்ந்த தாக்குதல்கள் கப்பல்களான I S S Iwo Jima, I S S San Antonio மற்றும் ஐஎஸ்எஸ் போர்ட் லாடல் உள்ளிட்டவற்றின் உதவியுடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.